அரஃபா நோன்பு என்பது ஒவ்வொரு வருடமும் துல்ஹஜ்ஜுடைய ஒன்பதாவது நாள்ல வரும். ஹஜ் செய்ய வசதி இல்லாதவர்கள் இந்த நாள்ல அரஃபாவுடைய நோன்பு வைப்பது சுன்னா. ஹஜ் பெருநாளைக்கு முதல் தினம்தான் அரஃபாவுடைய தினம். அரஃபா நோன்பு வைப்பது சுன்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அரஃபா நோன்பு வைத்துள்ளார்கள். சஹாபாக்களையும் அரஃபா நோன்பு வைக்க ஆர்வப்படுத்தியுள்ளார்கள். அரஃபா நோன்பின் சட்டம். அரஃபா நோன்பிற்கு என்று எந்த குறிப்பிட்ட வழிமுறையும் கிடையாது. பொதுவா நம்ம மற்ற நோன்புகள்ல பேண வேண்டிய வழிமுறைகள் தான் அரஃபாவுடைய நோன்பிற்கும் பின்பற்ற வேண்டும். அரஃபா நோன்பின் சிறப்புகள் என்னென்ன? இரண்டு வருட பாவ மன்னிப்பு நமக்கு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அரஃபா நாள் நோன்பு வைத்தால் சென்ற வருடம் செய்த அனைத்து பாவத்தையும் அடுத்த வருடம் நாம் செய்யும் பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்று. நரக விடுதலையை உறுதி செய்யும் நாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் அரஃபா நாளில் அடியார்களுக்கு நரக விடுதலை அளிக்கும் அளவிற்கு வேறு எந்த நாளிலும் நரக விடுதலை அளிப்பதில்லை என்று. இதோட விளக்கம் என்ன அப்படின்னா, இந்த நாள்ல நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் மூலம் அல்லாஹ் நம்முடைய நரகின் விடுதலையை உறுதிப்படுத்துறான். அல்லாஹ் புகழ்ந்து பேசுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக அல்லாஹ் அரஃபா தினத்தன்று முதல் வானத்திற்கு வருகை தந்து வானவர்களிடம் அரஃபா தினத்தன்று ஒன்று கூடியவர்களை பற்றி பெருமை பாராட்டி பேசுகிறான். எனது மலக்குமார்களே, எனது அடியார்களை பாருங்கள், அவர்களில் அந்தஸ்து உள்ளவர்கள், அந்தஸ்து இல்லாதவர்கள் என அனைவரும் பரட்டை தலையுடையவர்களாகவும் புழுதி படிந்தவர்களாகவும் என்னிடம் வந்துள்ளார்கள் என்று அல்லாஹ் கூறுவான். அரஃபா நாளில் செய்யக்கூடிய திக்ருகள் என்னென்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிரார்த்தனைகளிலேயே மிகவும் சிறந்தது அரஃபா நாளில் செய்யும் பிரார்த்தனை தான் என்று. நானும் எனக்கு முன் இருந்த நபிமார்களும் கூறியவற்றில் சிறந்த ஒன்று லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற திக்ராகும். இந்த நாள் துவா கேட்பதற்கு சிறந்த நாளாக இருப்பதனால அதிகமா துவா கேளுங்க. நோன்பின் போது வீணான காரியங்களில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுங்க. அந்நாள்ல தொழுகை இல்லாத பெண்கள் நோன்பு நோற்க முடியாம போனா நோன்பு வைக்க வேண்டும் என்று மனதால் நினைத்தாலே போதுமானது. அல்லாஹ் அவர்களுக்கு அதன் சிறப்பை கொடுத்து விடுவான். திக்ர், பாவ மன்னிப்பு, துவா போன்றவற்றை செய்து கொள்ளுங்கள். அனைவரும் அரஃபாவுடைய நாளை அடைந்து அந்நாளில் நோன்பு நோற்று அல்லாஹ்வை வணங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.
إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.